மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா ஜெ. ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளில் தலித் மக்கள் விடுதலை கழகம் நடத்தும் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி மற்றும் பொதுமக்களுக்கு நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு வேட்டி சேலை அன்னதானம் வழங்கினர். இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக எம். ஜி. ஆர் மன்ற மாவட்ட கருடா சுரேஷ், கழக ஒன்றிய செயலாளர் டி. பி. வேலுச்சாமி, தென்னமநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் T V Aruchami, P S Arusamy, Pradeep, Annadurai, Natraj, welder Siva, தேசிய தாழ்த்தப்பட்டோர் நல உரிமை இயக்கம் நிறுவன தலைவர் மருதாசலம், P.C கண்ணன் (மாநில அமைப்பு செயலாளர் அகில இந்திய கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா அனைத்து தொழிலாளர் சங்கம்), கொங்கு நாடு அருந்ததியினர் முன்னேற்ற பேரவை ப. இளங்கோவன், வி. ரங்கநாதன், அகில இந்திய முன்னாள் அம்பேத்கர் அனைத்து தொழிலாளர்கள் மற்றும் பட்டியல் இனத்தார் பாதுகாப்பு சங்கம், திருவள்ளுவர் பத்திரிகையாளர் சங்கம், அதிரடி காளிதாஸ், கிருஷ்ணகுமார், விஜயகுமார் மற்றும் தோழர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு இவ்விழாவை சிறப்பித்தனர். இப்படிக்கு தலித் மக்கள் விடுதலை கழகம் பொதுச் செயலாளர் ஆ. முனுசாமி.